வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இந்த ரெண்டாவது மாநாடுக்கு எல்லாரையுமே அழைத்திருக்காரு. அதில் அறிவிப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, தடைகள் கடந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். நம்மோட அரசியல் பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வர்றோம். இடையில் எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலுமே எல்லாத்தையுமே வந்து மக்கள் சக்தியோட, அதாவது உங்கள் ஆதரவால் கடவுளோட அருளால் கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான நாம முழு வீச்சில் தயாராகிட்டு வரோம். இந்த சூழலில் நம்மளோட இரண்டாவது மாநாடு வந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ முத்தமிழையும் சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில் நம் கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாமல் எதிர்த்து நின்று ஜனநாயக போரில் அவங்கள வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற நிலப்பாட்டை வந்து உறுதி செய்தது தான் இந்த மாநாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பெறனில் தமிழ்நாடு என்ற தேர்தல் அரசியல் மைய கருத்து முன் வச்சு நடக்க இருக்கிறோம். ஸோ உங்களோட பகிர்ந்துரைத்தல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ மாநில ஆதர மாநாட்டிற்கு தயாராவோம், மாற்று சக்தி நாம் என்று முதன்மை சக்தி நாம் என்பதை உலகிற்கு மீண்டும் உணர்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் தன்னோட அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது வேறு லெவல் சம்பவம் காத்துட்ருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ தளபதி அவர்கள் வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காரு. முதல் மாநாட்டை விட ரெண்டாவது மாநாட்டில் அதிர வைக்கிற மாதிரி பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான பயங்கர வெயிட்டிங். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.